எதிர்ப்புகள், அதாவது தங்களுடைய தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியிலும் உயர்த்தப்பட்ட வேளாளர் மீன்பிடித்துறையினர் மத்தியிலும் எதிர்ப்புகள் கிளப்பிக்கொண்டே இருக்கின்றன. ஆனால் ஒன்றை மட்டும் நான் என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் சொல்லுவேன். வேளாளர் சாதி மற்றது நளவர் பள்ளர் சாதி என்று இருந்தாலும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்குள்ளேயே நளவர் பள்ளர் வண்ணார் அம்மட்டர் பறையர் என்று இருந்தாலும் அது காலப்போக்கில் உலக முன்னேற்றத்தோடு அது அழிந்து கொண்டு போகின்றது. ஆதி காலத்திலே ஒரு எண்பது வீதம் எண்பத்தைந்து வீதம் சாதி கொடுமைகள் நடைபெற்றாலும் இப்பொழுது அதை அந்த அளவுக்கு வீதப்படுத்த முடியாது. பொதுவான காரியங்களில் சகலரும் ஒன்றுபட்டு திரள்கிறார்கள். ஆனால் அதுக்குள்ளே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடையிலே ஒரு பின்னோ பின்னடைவு காணப்படுகின்றது. அவர்கள் அதனை ஒழித்து மற்ற மக்களோடு சேர்ந்து முன்னேற வேண்டும் என்பது முற்போக்காளர்களுடைய கருத்தாகும்.
ஸ்ரீ ஐயா, அடுத்த கேள்வி. அண்மையில் வெளிவந்த உங்களுடைய கட்டுரை தொகுப்பு ஒரு பனஞ்சோலை கிராமத்தின் எழுச்சி தன் வரலாற்று நூல் என்று கூறப்படுகிறது. அந்த நூலை பற்றி.
அது பனிஞ்சோலை கிராமத்தின் எழுச்சி என்பது என்னுடைய கிராமமாகிய வராத்துப்படை கிராமத்தை மையமாக வைத்து எழுதப்பட்ட ஒரு வரலாற்று நூல். ஆரம்ப காலத்திலே நாங்கள் பள்ளிக்கூடங்களில் படிக்கும்போது போது எங்களுக்கு ஏற்பட்ட சாதி கொடுமைகள் பிரிவினைகள் மத்தியிலே மிகவும் கஷ்டப்பட்டு படித்து ஒரு சிலர் முன்னேறி இருக்கிறார்கள். அதிலே கூட்டங்களில் மகாசபைகளில் பங்கு பற்றி தங்களுடைய கருத்துக்களை அவர்கள் வெளிப்படையாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதே இதிலே பத்திரிகைகளிலும் கதைகள் கட்டுரைகள் நிறைய வெளிவந்து கொண்டிருக்கின்றன. உண்மையில் ஒப்பிடும் பொழுது ஒரு ஒரு எழுபது எழுபத்தைந்து வருஷங்களுக்கு முந்தி இருந்த அந்த சாதி கொடுமைகள் இப்பொழுது குறைந்து அதை அதை செய்ய முடியாமல் சாதி கொடுமைகளை நடத்த முடியாமல் அவர்கள் மனம் கலங்கி சகல மக்களோடும் ஒத்துழைத்து வருகிறார்கள் என்பதுதான் நாங்கள் காணக்கூடியதான கருத்து.
இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு கேள்வி என்னுடைய, இதற்கு காரணம் இலங்கையில் நடந்த போராட்டம், மக்கள் குடிபெயர்ந்து வேறு நாடுகளுக்கு போனதன் கா அதுவும் ஒரு காரணமாக சொல்ல முடியுமா?
இல்லை, அது ஒரு காரணமாக இல்லை. இலங்கையில் நடந்த தமிழர் சிங்களவர் போராட்டம் இந்த சாதி பிரச்சனையில் ஒரு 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 சிறிது அளவு கூட பங்கு கொள்ளவில்லை. ஆனால் வெளிநாடுகளில் வசிக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த தங்களுடைய ஆதிகார பரம்பரையின்படி உயர்ந்த மக்களுக்கு மனதுக்குள்ளே அந்த சாதி வகை கருத்துக்கள் இருந்தாலும் வெளிநாடுகளிலே இங்கிலாந்து, கனடா போன்ற நாடுகளில் வசிக்கிற மக்கள் அன்றாடம் காலையில் எழுந்து ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு வேலைக்கு போய் பின்னேரம் ஆறு ஏழு மணிக்கு வந்து படுத்துட்டு வந்துட்டு மற்ற நாளும் தங்களுடைய வேலையை போய் இருக்கிறார்கள். அதனாலே அவர்களுக்கு இந்த சாதி வேத கருத்துக்களை மனதில் போட்டு அழுத்த முடியாமல் இருக்கின்றது.
நன்றி ஐயா. இப்பொழுது உங்களுடைய எழுத்துப்பணி எப்படி இருக்கிறது?
இது ஒரு முக்கியமான கேள்வி. நான் கொழும்பில் வசித்த பொழுது அடிக்கடி அங்கே கொழும்பு வெள்ளவத்தை தமிழ் சங்கத்தில் கூட்டங்கள் நடக்கும். அந்த கூட்டங்களுக்கு போ போகும்போது பல எழுத்தாளர்களையும் கவிஞர்களையும் சந்தித்து அவர்களோடு அந்த மனதிலே இருக்கிற குணங்களை பகிர்ந்து பின் வீட்டுக்கு வந்ததும் எழுதக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருந்தது. ஆனால் இங்கே அப்படி இல்லை. கனடாவில் நாங்கள் நினைத்தபடி வெளியே வெளி இடங்களுக்கு போக முடியாது. எங்களை நண்பர்கள் வந்து சந்திப்பதும் இல்லை, நாங்கள் போய் அவர்களை சந்திப்பதும் இல்லை. ஆனபடியால் கையிலே கிடக்கிற தமிழ் பத்திரிகைகள், அந்த பத்திரிகைகள் கூட கனடாவிலிருந்து வெளியிடப்படுகிற பத்திரிகைகள் கூட இலங்கையில் உள்ள சாதி கொடுமைகள், தொழிலாளர் வர்க்க வேறுபாடுகளை எழுதுவதில்லை. அதனாலே அந்த பத்திரிகைகளில் கூட என்ன போன்ற எழுத்தாளர்கள் எழுத முடிவதில்லை. அதனால் அவை வாசகர்களுக்கும் போய் சென்றடைவதில்லை.
நன்றி ஐயா. அடுத்த கேள்வி, ஒரு காலகட்டத்தில் ஈழத்தில் தமிழர்கள் மத்தியில் நிலவிய சாதி கொடுமைகள், தீண்டாமை பற்றி கருத்தரங்கள், கூட்டங்கள் புலம்பெயர் நாடுகளில் நடத்துவது என்பது அவசியமான ஒன்றா? புலம்பெயர் நாடுகளை பொறுத்தவரை இவ்வாறான கூட்டங்கள் நடத்தி பழைய குப்பைகளை கிளறி இன்னும் மக்கள் நெஞ்ச நெஞ்சத்தில் சாதி பற்றிய உணர்வுகளை தோண்டுவது தேவையான ஒன்றாக கருதுகிறீர்களா?
நீங்கள் அழகான தமிழில் சொல்லியிருக்கிறீர்கள் சாதி பற்றிய கொடுமைகளை பற்றி. உண்மையில் இங்கே சாதி பற்றிய கருத்துக்களை முன்வைக்க முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், ஒரு திருமணம் சம்பந்தமாக வேறொரு ஒரு தாழ்த்தப்பட்ட மகனுக்கு ஒரு மகளுக்கு வேறொரு சாதியிலிருந்து ஒரு திருமணத்தை பேசி செய்ய முடியாது. சில சமயங்களில் அவர்கள் காதலித்து கல்யாணம் செய்தாலும் உயர் சாதியினர் அதற்கு தடப்பாக இருப்பார்கள். இருந்தாலும் அந்த காரியங்கள் இங்கே ஒப்புரி வருகின்றன. அது ஒரு பாராட்டுக்குரிய விஷயம்.
நன்றி ஐயா. கடைசியாக இறுதியாக ஒரு கேள்வி.
இலங்கையில் கூட சாதி கொடுமைகளுக்கு எதிரான
கூட்டம்.
கூட்டங்கள் நடைபெறுவதும் இல்லை, பத்திரிகைகளில் கதை கட்டுரைகள் வருவதும் இல்லை. அப்படி இருக்கும்போது கனடாவில் அதை பற்றி எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை. இங்கே ஒரு ஒரு நடைமுறையை நான் அவதானித்தேன். சொந்தக்காரர்களாக இருந்தாலும் அக்கம் பக்கம் வீடுகளில் இரண்டொரு வீடுகளில் தள்ளி இருந்தாலும் அவர்களை இங்கே இருக்கிற வீட்டில் உள்ளவர்களும் அடிக்கடி போய் சந்தித்து ஊரில் நடைபெற மாதிரி சாப்பாட்டறை போய் அங்கே குசினியில் என்ன நடக்குதுன்னு பார்த்து வாயில போட்டு அப்படியான சம்பவங்கள் நடைபெறுவதும் இல்லை.
ம், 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 ம்,
ஒருவருக்கு ஒருவர் சந்தித்து விசாரிப்பதும் இல்லை. அது இந்த நாட்டுக்குரிய கலாச்சாரம்.
ம்,
அது யாழ்ப்பாணத்திலே கொழும்பிலே என்று சொன்னால் அது அப்படி நிச்சயமாக நடைபெறும். ஒரு உயர் சாதிக்காரனாக இருந்தால் என்ன, தாழ்த்தப்பட்ட சாதிக்காரனாக இருந்தால் என்ன, அவர்கள் இடைக்கிட போய்
ம், ம். சந்தித்து.
சந்தித்து கதைத்து தங்களுடைய மன குறைகளை வெளியிட்டு வருவார்கள்.
ம், ம்,
இங்கே அதுக்கான சந்தர்ப்பம் இல்லை.
ம்,
இங்கே உழைப்பு மிகவும் முக்கியமானது.
ம், ம்,
காலையிலிருந்து வேலைக்கு சென்றால் பின்னேரம் வந்து சாப்பிட்டு படுக்க வேண்டியதுதான்.
ம்.
அந்த அளவில் தான் இருக்கிறது இங்கே நிலைமை.
நன்றி ஐயா. இறுதியாக ஒரு கேள்வி. இன்றைய எழு இளம் தலைமுறையினருக்கு ஒரு முது முதிர்ந்த ஒரு எழுத்தாளர் என்ற வகையில், சமூக விடுதலைக்கான போராளி என்ற வகையில் நீங்க என்ன கூற விரும்புகிறீர்கள்?
யாருக்கு கூறுவது என்பதுதான் முதலாவது கேள்வி. அதாவது நான் இதுவரை சொன்ன விஷயங்களிலிருந்து மக்கள் மத்தியில் சாதி கொடுமைகள் இருந்தாலும் அவைகளை பற்றி வெளியிடவோ அதற்காக போராடவோ இலங்கையிலும் சரி, கனடாவிலும் சரி, மற்ற நாடுகளிலும் சரி அதற்கான தேவைகள் இல்லை. தேவைகள் இல்லாதபடியினால் சந்தர்ப்பங்களும் ஏற்படுவதில்லை. அதனால் அதை சுருக்கமாக சொன்னால் ஒவ்வொரு மனிதனும் தான் உண்டு தன் பாடுண்டு என்ற முறையிலே வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறான்.
நன்றி ஐயா, ஒரு அருமையான ஒரு நேர்காணலை தமிழ் ஓதர்ஸ் டாட் காமுக்காக தந்ததற்காக எமது நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றோம். வணக்கம்.
நன்றி.